வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் செந்தூரன் கார்ஸ் அந்தியூர் வழங்கும். அண்ணா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 2012 வண்டின்னா 2012 மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குண்ணா வண்டி. வண்டி டீ சரண்டர் தான்னா, கார்பரேட் இன்ஜினு. வண்டி தெளிவாக இருக்கும், பக்கா ஜெனினான வண்டி. உண்மையாலுமே அடிபடாத ஒரு வண்டி. வண்டி பாருங்கள், நீட்டாக இருக்குது. அதாவது 2012இல் எடுத்து 15 கடைசியிலேயே வந்து நம்மளுக்கு பியூர் ஒன் போர்டு மாற்றிட்டாங்க. லைஃப் டேக்ஸ் கட்டி கிட்டத்தட்ட இதோட வேல்யூடிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 வருஷம் இன்னும் அப்படியே இருக்குங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி தெளிவாக இருக்கும். முன்னாடி ரெண்டுமே புது டயர்னா, முன்னாடி ரெண்டு டயர் புது டயர், பின்னாடி ஒரு டயர் புதுசு, ஒரு டயர் அப்படியே ஒரு 70 பைசா கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்கண்ணா, எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே இல்லை வண்டியில். வண்டி நீட்டாக அற்புதமாக இருக்கும். இன்டீரியர் ஆகட்டும், அவுட்டீரியர் ஆகட்டும், எக்ஸ்டீரியர் ஆகட்டும், வண்டி தெளிவாக இருக்குது. ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி நல்லா ஜம்முன்னு நிற்கிது. ஒரு அருமையான வண்டின்னா உண்மையாலுமே அற்புதமாக இருக்குது. நம்பி எடுத்துகிட்டு போகலாம். இன்ஜின் பூ மாதிரி இருக்குன்னா, சிங்கிள் ஓனர் வண்டி, இன்ஜின் பூ மாதிரி இருக்குது. உண்மையாலுமே அற்புதமாக இருக்குன்னா. வண்டி பார்த்திங்கன்னா திண்டுக்கல் ஆர்டிஓவில் இருக்குங்கண்ணா. வண்டி திண்டுக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் தான். வண்டி தெளிவாக இருக்குது. ஏறு நம்பர் தான். சில பேர் ஏறு நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. வண்டி 5681 ஏறு நம்பர் தான். வண்டி தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்து எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்கு. எடுக்கிறவங்க ஒரு இன்ஜின் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணுனா போதும்னா வண்டி தெளிவாக இருக்கும். பாருங்களேன், இந்த சைடு பேக்கில் ஒரே ஒரு டயர் மட்டும்தான் 70 பைசா கண்டிஷனில் இருக்குது. மற்றபடிக்கு வண்டியெல்லாம் ஜம்முன்னு இருக்கும்னா ஒரு அற்புதமான வண்டி. வண்டி உண்மையாலுமே அற்புதமான ஒரு வண்டினா இன்ஜின் ஓடுறதே தெரியாது. வண்டி செம்மையாக இருக்குங்கண்ணா. அதுவும் இல்லாத இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, வண்டியில் மியூசிக் பிளேயர் அட்டகாசமாக இருக்குங்கண்ணா. 5.1 சரௌண்டிங் சிஸ்டம் மாதிரி வண்டியில் இருக்குங்கண்ணா. ஆம்பிளிஃபயர் வச்சு ரெண்டு ஸ்பீக்கர் வச்சு வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி மியூசிக், இந்த வண்டி நீங்கள் வந்து மியூசிக் போட்டு பார்த்தீங்கன்னாவே வண்டி எடுக்கணும்னு தோணும். ஒரு பாட்டு போட்டு பார்த்தீங்கன்னாவே அந்த பாட்டு சத்தத்துக்கே உங்களுக்கு வண்டி எடுக்கணும்னு தோணும். அந்தளவுக்கு வண்டி அற்புதமாக இருக்குது. நம்மக்கிட்ட வந்து எந்த ஒரு பொருளையுமே அந்த கழட்டுறது மாட்டுறது அந்த வேலையெல்லாம் இருக்காது. உள்ளது உள்ளபடி கொடுப்போம். பாருங்கள், அப்படியே இன்டீரியரை பார்க்கலாம். எல்லாமே சுத்தமாக இருக்குங்கண்ணா வண்டி. அதே மாதிரி கீழே வந்து பிளாட்ஃபாரம் கொஞ்சம் லைட்டாக துரு பிடிச்சிருந்ததுன்னு அதை மட்டும் பெயிண்ட் பண்ணியிருக்குன்னா, பிளாட்ஃபாரத்தை மட்டும் ஃப்ரண்ட்லேயே ஆகட்டும் பேக்லேயே ஆகட்டும். ஏன்னா நம்ம வர்றவங்க எல்லாமே வந்து ஒரிஜினாலிட்டின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் டிங்கரிங் ஒர்க்கெல்லாம் எதுவுமே பண்ணலைன்னா வண்டி தெளிவாக இருக்கும். சும்மா அப்படியே தொடச்சி விட்டு ஒரு பெயிண்ட் மட்டும் பண்ணியிருக்கு. பாருங்கள், வண்டிக்கு எல்லாமே நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஸ்க்ரீன்ஸ் முதல் கொண்டு எல்லாமே, சீட்டும் அப்படி தான், புஷ் பேக் சீட்டு சூப்பராக இருக்கும். வண்டி தெளிவான வண்டி.
நம்பி எடுத்துகிட்டு போகலான்னா. மறுபடியும் சொல்கிறேன், மாடல் பார்த்தீங்கன்னா 2012, சிங்கிள் ஓனர் வண்டி, டி சரண்டர், ஒரு 3 வருஷத்துலேயே டி சரண்டர் ஆயிருச்சு. வண்டி பக்கா ஜெனினாக இருக்கும். சிங்கிள் ஓனரில் தான் இருக்குது. திண்டுக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, பக்கா ஜெனினான வண்டி. வண்டிக்கு 1.90 கோட் பண்ணுதுன்னா நெகட்டிபிளான ரேட்டு தான். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு அனுசரித்து தர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம.